உறவுகளுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் my V three ads app அப்படின்ற மூலயமா மக்கள் வந்து ஏமாற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் அதுக்கு கமெண்ட் செக்ஷனில் பல பேர் வந்து அந்த கம்பெனிக்கு ஆதரவாக வந்து வீடியோ போட்டிருந்தீங்க. அதை பல பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. அப்போ என்ன தோணுச்சுன்னா, இந்த மக்கள் ஏன் இன்னும் இப்படியே இருக்காங்க, ஒரு நல்ல விழிப்புணர்வு இல்லையோ அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தேன். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பல விஷயங்களை நான் சொல்கிறத விட அந்த வழக்கை பதிவு செய்த அசோக் நீதி அப்படின்றவரே வெளிப்படையாக பேசியிருக்கார். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கேட்டு அதுக்கப்புறமா இந்த my we three ads அப்படின்ற கம்பெனிக்கு சப்போர்ட்டாக இருக்க ஆதரவாளர்கள் இந்த முழு வீடியோவும் பார்த்துட்டு அப்புறமா கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனே அழுத்திடுங்க.
அர்ஜென்ட் ஒன்று இருக்கு. அதோட டிரெக்டர்ஸ்னு சொல்லிட்டு பத்து பேர் போட்டிருக்காங்க. அது கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணவங்க ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் இந்த ஸ்கேம இவங்கனால பண்ண முடியுமா, இவ்வளோ பெரிய மோசடியை பண்ண முடியுமானா முடியாது. இதுக்கு பின்னாடி ஒரு மாஃபியா இருக்கு. அந்த சாஃப்ட்வேரை டிசைன் பண்ணி இதை இவங்களை எல்லாம் வச்சு ஆப்ரேட் பண்றது அந்த மாஃபியா. உங்களுக்கு இன்னும் எளிமையா சொன்னா இன்னும் ஒண்ணு நல்லா புரியும். படத்தை வச்சு சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, ஆனா உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்றேன். தனி ஒருவன் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல தம்பிராமையா ஒரு கேரக்டர் இருக்கும், அவரை வச்சு ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு மாஸ்டர் மைண்ட், அதாவது ஆக்டர் அரவிந்த் சாமி இருப்பார், அவர் இருப்பார். அவரு தான் ஆக்சுவலி மாஸ்டர் மைண்ட். பட் தம்பிராமையா வந்து ஒரு பப்பட். அது மாதிரி இந்த மாதிரி மோசடிகள்ல நீங்க வெளியில டைரக்டர் அவங்க இவங்க அந்த ஸ்டேஜ்ல வந்து ஏறி பேசுறவங்க இவங்க எல்லாம் வந்து ஒரு பப்பட். இவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கும்பல் இருக்கு. அவங்க தான் இந்த சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணும் போதெல்லாம் கூட உட்கா கூட உட்காந்து இந்த சாஃப்ட்வேர் எங்களுக்கு இப்படி வேணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. இந்த சாஃப்ட்வேர்ல இருக்கிற டேட்டாவே இந்தியால இருக்காது. It will be register in foreign country. நம்ம கிட்ட டேட்டாவும் இருக்காது, எதுவுமே இருக்காது. நூறு கோடிக்கு மேல இந்த மாதிரி வந்து திட்டங்கள் நடந்தது, அதாவது ஃபண்ட்ஸ் வந்து பூல் பண்றாங்க, இன்வெஸ்டர்ஸ் கிட்ட காசு வாங்கி பண்றாங்க அப்படின்னா அது செபி வந்து மானிட்டர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆக்ட் இருக்குது, எல்லாமே இருக்கு. ஆனா இதை வந்து லோக்சபாலேயே வந்து அப்பத்திய பினான்ஸ் மினிஸ்டர் அருண் ஜேட்லி சொல்றாரு, இதுலயும் லூப் ஹோல் இருக்கு. என்ன லூப் ஹோல்னா, இவங்க ஒரு அக்கௌண்ட்ல வச்சு நீங்க நூறு கோடி காமிச்சாதானே செபிக்கு வந்து ஓ இவங்க நூறு கோடி யார்கிட்ட இருந்தோ வாங்கியிருக்காங்க, மக்கள் கிட்ட இருந்து வாங்குறாங்க, இத்தனை காசு வருது அப்படின்னு தெரியும். இதை ஸ்பிளிட் பண்ணி, நான் சொல்றதுங்க ஒரு நூறு அக்கௌண்ட் இருநூறு அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்பிளிட் பண்ணிட்டா இது செபிக்கு போகவே போகாது. தமிழ்நாட்டுல இப்ப கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்கிறத நாங்க தீவிரமா வந்து இதை வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் நிறுவனம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஜிஎஸ்டி எக்கச்சக்கமான ஜிஎஸ்டி ஆரம்பிச்சிருக்க, ஓபன் பண்ணிருக்காங்க, ஜிஎஸ்டி எடுத்திருக்காங்க. பேங்க் அக்கௌண்ட்ஸும் எக்கச்சக்கமா. அப்ப அந்த ஒரு பர்டிகுலர் பேங்க்குக்கு மூணு கோடி நாலு கோடி வர்றது ஓ நார்மல் பிசினஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்குவாங்க.
அந்த பேங்கையும் மக்களையும் நம்ப வைக்கிறதுக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க பொருள் விற்கிறோம், நாங்க வந்து ஒரு பொருள் எங்ககிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸும் நாங்க விற்கிறோம், அது வந்து அந்த ப்ராடக்ட்ஸை நாங்க விற்கிறதுனால எங்களுக்கு லாபம் வருது.
ம்.
இப்போ இந்த நிறுவனமே மக்கள்கிட்ட எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னா, எனக்கு ரெண்டு வகையா காசு வருது. ஒரு வகை வந்து நான் போய் ஒரு கம்பெனிக்கு போவேன், எனக்கு விளம்பரம் கொடுங்கன்னு கேட்பேன். அவன் விளம்பரம் கொடுத்தான்னா அந்த விளம்பரத்தை நம்ம சைட்ல போடுறதுக்கு அவன்கிட்ட ஒரு காசை வாங்கிடுவேன். அப்படி இல்லைன்னா அவனோட பொருள் எல்லாத்தையுமே நான் கேட்பேன், அதை வாங்கிட்டு நான் ஹோல்சேல்ல வாங்கி நான் ரீட்டைல்ல வைப்பேன். அப்ப இந்த லாபம்ட்டு ஒண்ணு இருக்கும், இதை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களையும் கவர்மெண்ட்டையும் இப்படி ஏமாத்துறாங்க. ஆனா உண்மை அந்த பிசினஸ் எதுவுமே நடக்கல. ஏன்னா இன்னைக்கு பிசினஸ்ல ஜிஎஸ்டில மந்த்லி ரிட்டர்ன்ஸ் காமிக்கணும். இன்புட் நான் இவ்வளவு பொருள் வாங்கியிருக்கேன், இவ்வளவு நான் வந்து வித்திருக்கேன், இதுல எனக்கு லாபம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இவங்க எதுவுமே காமிக்கிறது இல்லை. அதாவது கிராமங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆடை வித்து கொடுக்கறது, தாலியை வித்து இந்த காசை இந்த நிறுவனத்துக்கு கொடுக்கறது, வளையல கொண்டு போய் வச்சு கொடுக்கறது, இப்போ குழந்தைகளுக்கு படிப்புக்காக சேர்த்தன காசை கொண்டு போய் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அவங்க வந்து எங்ககிட்ட தகவல் சொல்றாங்க, இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்குங்க, இது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் நாங்க ஒரு ஸ்டடி பண்ணோம், இது என்ன நிறுவனம், இவங்க இவங்களோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு ஸ்டடி பண்ணிட்டு ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் இது இதுக்கு முன்னாடியே ஹிஸ்டரி இப்படி நடந்திருக்க இந்தியால, அதுல எப்படி மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டுலாம் பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இது வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு, இது வந்து மோசடி அப்படின்னு சொல்லி. அப்புறம் நாங்க புகார் கொடுக்கறது, அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது, எங்க புகார் மேல நாங்க திருப்பி ஃபாலோ பண்ணும்போது எங்களுக்கு இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருச்சு.
சரி, எவ்வளவு பேர் வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துருக்காங்க, அதனுடைய தரவுகள் உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ இருக்குங்க. இதுல கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேர் இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்கிறத சொல்றாங்க.
ம்.
நாற்பது லட்சம் பேர்த்துக்கு தினம் ஒரே ஒரு ரூபா ஒரு ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா நாற்பது லட்சம் ரூபா தேவை. அப்போ வருஷத்துக்கு, அதாவது மாசத்துக்கு பன்னெண்டு கோடி ரூபாய் தேவை.
ம். சரி, இது மக்கள் வந்து எப்ப வந்து நம்ம ஏமாத்தப்பட்டுட்டோம் அப்படின்றத எப்ப உணர்வாங்க?
எப்ப மூடிட்டு போறாங்களோ அப்ப மட்டும்தான் உணர்வாங்க.
அது வரைக்கும் உங்களுக்கு
நான் ஒரு தெரியவே தெரியாது. நான் இப்போ வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ், அதாவது நிறையான்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு பத்தாயிரம் பேர் பக்கமா லைக் பண்றாங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் கமெண்ட் வருது அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர், ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த நிறுவனத்துல இருக்கிறவங்க வந்து இது ரொம்ப சூப்பர் கம்பெனி அது இது. அவங்கள ஒரு ஸ்டடி பண்ணோம்னா இவங்க எல்லாருமே பாமர மக்கள், இவங்களுக்கு ஒரு பிசினஸ் எப்படி ரன் ஆகுது, ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. இந்த மக்களை தான் அவங்க டார்கெட் பண்ணி வந்து காசு அடிக்கிறாங்க, எக்கச்சக்கமா காசு அடிக்கிறாங்க. அதாவது வீடியோ பார்த்தா காசு, விளம்பரம் பார்த்தா காசு, சர்வே பண்ணா காசு. என்னைக்கு நீங்க உழைக்காம சம்பாதிக்கிறீங்களோ அது நிலைக்காது. அதை நல்லா நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஒரு நிறுவனத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வருது அப்படின்னா கண்டிப்பா வந்து நல்ல நல்ல அதிகாரிகள், நீங்க காவல்துறையிலயும் சரி, மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் ஆஃபீஸ்லயும் தெரியும், நல்ல நல்ல ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, இல்ல என்ன மாதிரி ஒர்க் பண்ற ஆட்கள் இருக்காங்க. எங்க கிட்ட கைடன்ஸ் கேளுங்க, கண்டிப்பா நாங்க வந்து சொல்றோம்.
தகிடத தகிடத தகிடரித்தோ தத்தகி.